திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஈத்தம்மையாட்கொண்ட எந்தை பெருமான் அருள் தரும் கோவர்த்தனாம்பிய முருகனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமானின் திருடித்தாமரைகளையும் அருட்குருநாத பெருமானின் திருடித்தாமரைகளையும் அடியார் மக்களின் திருடித்தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி வருகின்றேன். சிவாயனம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல திருமூல தேவனான அருளிய திருமந்திரத்தில் பதிவியலில் வீரட்டனம் 8 என்ற தலைப்பிலுள்ள நான்காவது பாடலை சிந்தனை செய்ய எல்லாம் வல்ல பெருமான் பெருங்கருணை செய்திருக்கிறார். திருச்சிற்றம்பலம். எங்கும் கலந்தும் என் உள்ளத்தே எழுகின்ற அங்க முதல்வன் அருமறையோதிப்பாள் பொங்கும் சலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு விரல் குறி தாழி செய்தானே. எல்லாம் வல்ல பெருமான் நடத்திய வீரட்ட தலங்களில் இன்று இங்கு திரு விற்குடி வீரட்டத்தில் பெருமான் செய்த வீரட்ட செயல் நம் திருமூல தேவனான பெருமான் இங்கு கூறியிருக்கிறார். இந்திரன் கைலாயத்திற்கு பெருமானை பார்க்க வரும் பொழுது பெருமான் தான் எப்பொழுதும் இருக்கின்ற அந்த கோலத்தில் இல்லாமல் வேறு ஒரு கோலத்தில் இருக்கும் பொழுது இந்திரன் எல்லாம் உள்ள பெருமானை பெருமான் என்று அறியாமல் இகழ்ந்து நோக்குகிறான். அந்த இகழ்ந்து நோக்கியதால் எல்லாம் வல்ல பெருமான் செருக்குற்று கோபமுற்று உருத்திர வேடத்திற்கு அப்படியே மாறி இந்திரன் முன்பு நின்றார். அப்படியே இந்திரன் எல்லாம் வல்ல பெருமானே என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று திரு கருப்பறியலூருக்கு சென்று பெருமானை வழிபட்டார். அங்க வழிபட்டனால்தான் எல்லாம் வல்ல பெருமான் அந்த கோபத்தை நீக்கினார். குற்றம் பொறுத்த நாதர் அந்த கோபத்தை நீக்கி அந்த கோபத்தை அப்படியே கடலில் தூக்கி போட்டார் நம் பெருமான். தூக்கி போட்ட அந்த கோபம் கடலில் ஒரு குழந்தையாக உருவாரியாக வந்தது. அந்த குழந்தைக்கு சலந்தரன் என்று பெயர். அந்த சலந்தரன் வயது வளர்ந்து வளர்ந்து வர அனைத்து உயிர்களையும் துன்புறுத்தினான், தேவர்களையும் துன்புறுத்தினான். அப்படி துன்புறுத்தி கொண்டு வரும் பொழுது கைலாயத்திற்கும் சென்று இந்த உலகம் முழுவதும் தன் கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானை எதிர்த்து கைலாயத்திற்கு செல்கின்றான் சலந்தரன். அப்படி செல்லும் பொழுது எல்லாம் வல்ல பெருமான் தன் விரல்களா தன் பெரு விரலால் ஒரு சக்கரம் போட்டார். அந்த சக்கரத்தை உன்னால் முடிந்தால் அந்த சக்கரத்தை தூக்கி நிறுத்தி காமி என்று பெருமான் சொன்னார். சலந்தரனும் அந்த சக்கரத்தை எடுத்து தன் தலையில் வைத்தான். வைத்த உடனே சலந்தரன் இரண்டு கூறாக பிளக்கப்பட்டான். இது இந்த திருவிற்குறி வீரட்ட செயலின் வரலாறு. இந்த வீரட்ட செயல் நம் உடம்பில் எது நீங்குவதற்காக செய்யப்பட்டது என்பதுதான் இங்க முக்கியம்.
நம்முடைய உயிர் அறிவிற்கு இந்த உடல் மேல் உள்ள பற்றும் இந்த உலக மாயை பொருட்களின் மேல் உள்ள பற்றும் நீங்குவதற்காக இந்த வீரட்ட செயல் நடக்கப்பட்டிருக்கிறது. என் உடம்பை நான் தானே பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் என்கின்றோம் அல்லவா? அந்த உடல் பற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களின் மேலும் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு பொருள் மேல் பற்று இருக்கலாம். அந்த பற்று நீங்க வேண்டும் என்றால் திருவிற்குடி தலத்தில் உள்ள எல்லாம் வல்ல பெருமானை சென்று கண்ணார கண்டு வாயார தேவார திருமுறைகளை பாடி, எல்லாம் வல்ல பெருமானே, இத்தலத்தில் நீங்கள் நடத்திய அந்த வீரட்ட செயலை என்னுள்ளும் தாங்கள் புரிந்து அருள வேண்டும் சாமி என்று விண்ணப்பம் வைக்க வேண்டும். 8 தலங்களுக்கும் சென்று இந்த விண்ணப்பத்தை நாம் வைத்தோமானால் அப்படியே நாம் அனைத்தும் ஒடுங்கி நம் உலக பற்று ஆணவம் என்று அனைத்தும் ஒடுங்கி எல்லாம் வல்ல பெருமானுடன் பேரின்ப பெருவாழ்வில் தெளிக்கலாம். எனவே 8 தலங்களுக்கும் சென்று அங்குள்ள பெருமானை வழிபட்டு, பெருமானே, அந்த வீரட்ட செயலை எனக்குள்ளும் நீங்கள் செய்து அருள வேண்டும் சாமி என்று விண்ணப்பம் வைத்தால் எல்லாம் வல்ல பெருமான் நமக்கும் அருள் செய்வார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.